இந்த இராணுவத்திற்கு விமானப்படை கிடையாது, இந்த இராணுவத்திற்கு நாவல் ஃபோர்ஸஸ் கிடையாது, இந்த இராணுவத்திற்கு நீர்மூழ்கி கப்பல்கள் கிடையாது, இந்த இராணுவத்திடத்தில் அணு ஆயுதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இராணுவத்திடத்தில் பாலிஸ்டிக் வகையான ஏவுகணைகளும் கிடையாது. ஆனால் மன வலிமையும் ஈமானிய உறுதியும், நாங்கள் ஜெயிப்போம், எங்களுடைய நாட்டை நாங்கள் மீட்டெடுப்போம் என்கிற நம்பிக்கையும் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே ஆழமாக பதிந்திருந்தது. காசாவை விட்டுருங்க, உலகத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் கவனமா பேசுங்க, மொசாது ஒத்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கவனமா பேசுங்க, மொசாது ஏதாவது பண்ணிருவாங்க. நம்மை விட அவர்களுக்கு வளமும் செல்வமும் அதிகமாக கிடைக்கிறது, அமெரிக்கா கொட்டி கொடுக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன முக்கியமான செய்தின்னா, நம்ம எல்லாம் அடிக்கடி கேள்விப்படுகிற, சில நேரங்களில் அச்சப்படுகிற ஒரு செய்தி தான். மொசாதுன்னா யார் தெரியுமா? இஸ்ரேலியர்கள் என்றால் யார் தெரியுமா? யூதர்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களுடைய கல்வி முறை தெரியுமா என்று சொல்லி நம்முடைய கல்வி முறையை தாழ்த்தி கொண்டு அவர்களுடைய கல்வி முறைகளை மெச்ச பழகி இருக்கிறோம். நம்முடைய சிஸ்டமேட்டிக்கை தாழ்த்தி கொண்டு அவர்களுடைய சிஸ்டமேட்டிக்கை மெச்ச பழகி கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாம் ஏதோ குறைந்தவர்களை போன்றும் அவர்கள் தான் உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளிகளை போன்றும் நம்மள இருக்கக்கூடிய சில அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படியான தொடர் பிரச்சாரங்களை செய்யக்கூடியதை நீங்க படிச்சு கொடுப்பாங்க தெரியுமா என்றெல்லாம் பேசக்கூடிய காட்சிகளை நீங்க பலவிடுத்தம் பார்த்திருப்பீங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிறங்க, இதுவெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட ஓவர் பில்டப் காட்டப்பட்ட விஷயங்களே தவிர நமக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நம்மை விட அவர்களுக்கு வளமும் செல்வமும் அதிகமாக கிடைக்கிறது, அமெரிக்கா கொட்டி கொடுக்கிறது. அதனால் அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டம் நகர்கிறார்கள். அதை விட செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அதை பயன்படுத்தாமல் இருப்பதால் அதே இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். பயன்படுத்துவதை கொண்டுதான் யார் அறிவாளி என்பதை தீர்மானிக்கிறார்களே தவிர பயன்படுத்தாமல் வைத்துக்கொண்டு அவர்களை பற்றி குறை பேசிக் கொண்டிருப்பதால் எந்த பலனும் இல்லை. இதை எதுக்காக நான் சொல்ல வர்றேன்னா, காசாவினுடைய நிலை நமக்கு தெரியும். ஒரு சிறிய நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்பு ஸ்ட்ரிப் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, ஒரு பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ள 40,000 படை வீரர்களை கொண்ட ஒரு சுதந்திர பேரியக்கம். அதற்கு பிறகு இன்னொரு அதனுடைய ஒரு துணை அமைப்பு கிட்டத்தட்ட 30,000 படைப்பிரிவுகளை கொண்டவர்கள். இப்படி எல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 1.5 லட்சம் ராணுவம் இருப்பாங்க மிஞ்சி மிஞ்சி போனா. அதை விட வேற எந்த ராணுவமும் கிடையாது. இந்த ராணுவத்திற்கு விமானப்படை கிடையாது, இந்த ராணுவத்திற்கு நாவல் போர்சஸ் கிடையாது, இந்த ராணுவத்திற்கு நீர்மூழ்கி கப்பல்கள் கிடையாது. இந்த இராணுவத்திடத்தில் அணு ஆயுதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த இராணுவத்திடத்தில் பாலிஸ்டிக் வகையான ஏவுகணைகளும் கிடையாது. இப்படி எதுவெல்லாம் ஒரு இராணுவ திட்டம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுமோ அதிலே எதுவுமே இல்லாத ஒரு இராணுவம். ஆனால் மன வலிமையும் ஈமானிய உறுதியும், நாங்கள் ஜெயிப்போம், எங்களுடைய நாட்டை நாங்கள் மீட்டெடுப்போம் என்கிற நம்பிக்கையும் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே ஆழமாக பதிந்திருந்தது. அந்த நிலையில தான் அக்டோபர் 7ஆம் தேதி அவர்கள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் காசாவையே அழிக்க ஆரம்பித்தது. காசா எவ்வளவு அழிந்திருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி அத்தனையுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. காசா என்பது ஒரு கட்டாந்தரையாக மாற்றப்பட்டிருக்கிறது. 93% மொத்த நிலப்பரப்புமே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. இந்த நேரத்தில் நேற்றைய தினம் இந்த பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட சந்தர்ப்ப வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோக்களை நமக்கு இதுல ஒளிபரப்ப முடியாது. யூடியூபினுடைய சில ரெஸ்ட்ரிக்ஷன் காரணமாக, அவங்க அவர்களுடைய நிபந்தனை காரணமாக சில வீடியோக்களை நமக்கு ஒளிபரப்ப விட மாட்டாங்க. அவர்களுடைய மற்ற தளங்கள்ல, அல் ஜசீராவினுடைய அரபு தளங்கள்ல போய் நீங்க தாராளமாக அதை பார்க்க முடியும். அதுல நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மிலிட்டரியை சேர்ந்தவர்கள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள் நேற்றைய தினம் பணைய கைதிகள் விடுதலைக்கு வந்திருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஒவ்வொருவரிடமும் புது வகையான ஆயுதங்களை கையிலே வைத்துக் கொண்டிருந்ததை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அவர்கள் அத்தனை பேரும் கையில வாட்ச் கட்டி இருந்தாங்க, அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. அவர்களுடைய ட்ரெஸ்ஸை, யூனிஃபார்மை நீங்க பார்த்திருப்பீங்க, அயனுடையாத யூனிஃபார்மாக இருந்தது. அவர்கள் வந்த வெஹிக்கிளை பார்த்தால் அந்த வாகனங்கள் அத்தனையுமே புது வகையான புதிய வாகனங்களாக இருந்தது. சேறுபடிந்த வாகனங்கள் அல்ல, தூசுபடிந்த வாகனங்கள் அல்ல, காசாவுல மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய மாதிரியான வாகனங்கள் அல்ல, எல்லாமே புதிதாக இருந்தது. அவங்களோட ஷூல இருந்து எதை நீங்க பார்த்தாலுமே எல்லாமே ஒரு நேர்த்தியான இராணுவ கட்டமைப்போடு இருந்தது. மட்டுமல்லாமல் 1.5 ஆண்டுகளாக நடைபெற்ற சண்டைக்கு பிறகு ஒரு நாடு திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்களை கட்டுப்படுத்துவதற்கு யாருமே இல்லை என்றிருக்கும் போதும் அந்த மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்ததை நீங்கள் கவனித்தீர்கள். ஒரே ஒரு போலீஸ் அதிகாரி வந்து நீங்க எல்லாம் இப்படி கட்டுப்பட்டு இருக்கணும் என்று சொல்கிறார். சரி சார் என்று கேட்டுக்கிட்டு போறாங்க. நாங்க நீங்க சொல்றதை நாங்க கேட்போம் அப்படின்ட்டு போறாங்க. ராணுவம் களத்திற்கு வருகிறது. ராணுவத்தை கட்டி முகர்ந்து கொள்கிறார்கள், ராணுவத்தை கட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். அத்தனை பேருமே ராணுவத்தோடு ராணுவமாக தோளுக்கு தோளாக நிற்கிறார்கள். அங்க யூனிஃபார்ம்ல மட்டும்தான் அவங்க ராணுவம் என்று தெரியுதே தவிர வேறு எதுலையுமே அவங்கள ராணுவமா என்று கண்டுபிடிக்க முடியாத நிலையாக இருக்கிறது. இப்படி எல்லாமே பார்ப்பதற்கு சர்வதேசமே மூக்குல கை வச்சு பார்க்கிற நிலைமையாக இருந்தது. எதுக்கு இதையெல்லாம் நான் சொல்ல வர்றேன்னு சொன்னா, காசாவை விட்டுருங்க, உலகத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் கவனமா பேசுங்க, மொசாது ஒத்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் கவனமா பேசுங்க, மொசாது ஏதாவது பண்ணிருவாங்க, மொசாதுக்கு இல்லாத திறமையா, மொசாதுக்கு இல்லாத வியூகங்களா என்றெல்லாம் பேசுவார்கள். இப்படி இருக்கும்போது நேற்று பணைய கைதிகள் அழைத்து வரப்பட்ட காட்சியை பார்த்தீங்க. பணைய கைதிகள் அவருடைய ஆடை தூய்மையான ஆடையாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தார்கள், தூய்மையான வாகனங்கள்ல அழைத்து வரப்பட்டார்கள். இந்த வாகனங்கள் எங்கே இருந்தது? ஏன் மொசாதால் கண்டுபிடிக்க முடியவில்லை? இந்த பணைய கைதிகள் எங்கே இருந்தார்கள்? ஏன் மொசாதால் கண்டுபிடிக்க முடியவில்லை? இவர்களுடைய ஆடை கூட ரொம்ப தூய்மையாக வாஷிங் மெஷின்ல போட்டு காய வச்சு அயன் பண்ணின மாதிரி அவ்வளவு தெளிவா இருக்குது, புத்தா புதுசு மாதிரி இருக்குது. எங்கிருந்து இதை பெற்றுக்கொண்டார்கள்? அவர்களிடத்துல கையெழுத்து போடுவதற்காக ஒரு படிவம் கொடுக்கப்படுகிறது. அப்பதான் பிரிண்ட் எடுத்துட்டு வந்த படிவம் போல தெரிகிறது. எங்கிருந்து இதையெல்லாம் எடுத்தார்கள்? அவர்களுடைய சோல்ஜர்ஸ் அத்தனை பேரும் அணிந்திருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்ம் அயனுடையாத யூனிஃபார்மாக இருக்கிறது. எங்கிருந்து இவையெல்லாம் வந்தன? நாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சிட்டோம், எத்தனை ஆயிரம் பேரை அழிச்சிட்டோம். எந்த அளவுக்குன்னு கேட்டா திடீர்னு 13,000 பேருமா, திடீர்னு 19,000 பேருமா, திடீர்னு 25,000 பேருமா, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணிக்கையை சொல்லி இத்தனாயிரம் பேரை அழிச்சிட்டோம், அத்தனாயிரம் பேரை அழிச்சிட்டோம்னாங்க. ஆனா கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம் ஆயிரக்கணக்கான சோல்ஜர்ஸ் புற்றீசலை போன்று வந்து நிற்கிறார்கள். எனவே அவர்கள் சொன்னது அத்தனையும் பொய் என்று நிரூபணமாக இருக்கிறது. உலக மகா வல்லரசு, உலக மகா இராணுவம், உலக மகா தொழில்நுட்பங்கள் இருந்தும் இவை அத்தனையும் இதுவரைக்கும் எங்கு இருந்தது? நாங்கள் பங்கர் பஸ்டர் பாம் போடுகிறோம் என்று சொன்னார்கள். அணு ஆயுதத்தை தவிர மற்ற அத்தனை ஆயுதங்களையும் அங்கே பயன்படுத்தினார்கள். ஆனால் இந்த ஹமாஸ், இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சோல்ஜர்ஸ் எங்கே இருந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களுடைய பங்கர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இன்னும் அவர்களுடைய மற்ற பணைய கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்பது அவர்களையும் அல்லாஹுவையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. எப்படி இதுவெல்லாம் சாத்தியமானது? இன்னும் சொல்ல போனா நேற்றைய தினம் ஒரு 3 மணி நேரம் டிலே ஆனது. அந்த டிலேக்கான காரணமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க தொடர்பு கொள்வதற்கான நேரம் எடுக்கிறது என்று சொன்னார்கள். எப்படி தொடர்பு கொண்டாங்கன்னா, காசாவிலிருந்து கத்தாரை தொடர்பு கொள்வது தான் தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டார்கள். அது வரைக்கும் காசாவுக்கு உள்ளே எப்படி தொடர்பு கொண்டாங்கன்னா, தனித்தனி ஆள் வழியாகத்தான் தொடர்பு கொண்டாங்க. அஞ்சல் ஓட்டம்னு ஆரம்பத்தில் பண்ணுவாங்கல்ல, ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பணும்னா வேகமாக ஓடக்கூடிய ஒருவன் கையில் கடிதத்தை கொடுத்து அவன் ஓடி போய் இன்னொரு ஊருக்கு கொடுத்துட்டு வருவான். அதுக்கு பிறகு குதிரை வீரன் கையில் கொடுத்தாங்க. அந்த அஞ்சல் வளர்ந்த வழிமுறை அப்படித்தானே சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பழைய சிஸ்டத்துக்கு போய் நேற்றைய தினம் என்ன பண்ணாங்கன்னா, எந்த இடத்துல பணைய கைதிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களை எந்த இடத்துக்கு கொண்டாந்து ஒப்படைக்க போறோம் என்கிற நேரம் காலம் எல்லாவற்றையுமே ஒருவர் போய் இன்னொருவருக்கு சொல்லுவார், அவர் இன்னொருவருக்கு சொல்லுவார், அவர் வழியாக இன்னொருவருக்கு போகும், கடைசி ஒரு நபருக்கு போய் அவர் வழியாக கத்தாரில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு போய் அவர்கள் மூலமாக கத்தார் அரசாங்கத்துக்கு போகும். இப்படித்தான் ஒவ்வொரு வழிவகையாக போய் சேர்ந்ததே தவிர நேற்றைய தினம் அவர்கள் எந்த தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தாமல் தான் இவை அத்தனையும் செய்தார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். இறைவனுடைய அருளால் இத்தனை நாட்களாக இஸ்ரேல் சொன்னது பொய், அவர்கள் காட்டிய பிம்பங்கள் பொய், அவர்கள் காட்டிய பில்டப்புகள் பொய், அத்தனையும் பொய் என்று இன்றைக்கு உலகத்திற்கு முன்பதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்புனா எப்படி தெரியுமா? பெண்களை விட மாட்டாங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்க என்றெல்லாம் சொன்னது தாண்டி பெண்களை கண்ணியமாக வைத்துக்கொண்டு பெண்களுக்கு தேவையான உதவி ஒத்தாசைகளை செய்து ஒரு சகோதரனாக, சில கட்டங்களில் தகப்பனாக இருந்து அந்த பிள்ளைகளை பார்த்து தற்போது மிகச் சரியாக கொண்டு வந்து கைகளிலே விடுகிறார்கள். அவர்கள் மீது ஏற்கனவே விடுதலையாகியவர்கள் கூட எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியவில்லை. அவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டார்கள். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவர்கள் செய்த இந்த காரியம் என்பது பாலஸ்தீனத்திற்கான சுதந்திரத்தோடு நிற்கிற ஒரு விவகாரம் அல்ல. அவர்கள் நடந்து கொள்ளுகிற ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் யார் என்பதை உலகத்திற்கு காட்டுகிறது. முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள், இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள், ISLAM என்றாலே பயங்கரவாதத்தை போதிக்கிற மார்க்கம் என்று யூதர்களும் ஜியோனிஸ்டுகளும் மேற்குலகமும் கட்டிய கதைகள் எல்லாம் தவிடுபொடியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், முஸ்லிம்கள் என்றால் அமைதியானவர்கள், இஸ்லாமியர்கள் என்றால் நியாயமானவர்கள், முஸ்லிம்கள் என்றால் கண்ணியமானவர்கள், பெண்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களை கண்ணியமாக பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நமக்கு முன்பதாக நிரூபித்திருக்கிறது. இது அத்தனையுமே அவர்கள் நமக்கு மட்டுமல்ல, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் செய்த மிக பெரும் காரியமாக, சாதனையாக மாறியிருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையைத்தான் நாம் தொடர்ந்து முன்வைக்க வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக்